கனவுகள் அது காணப்படும் நேரத்தை பொறுத்து தாங்க உடனடியாகவோ இல்லைன்னா சில நாட்கள் கழித்தோ பலன் தருவதாக இருக்கும். அதில் நல்ல கனவுகளை விட கெட்ட கனவுகள் மீது தான் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்னு சொல்லப்படுது. இறை சக்தி இல்லைன்னா நம்முடைய முன்னோர்கள் கனவுகள் மூலமாகத்தான் நம்ம தொடர்பு கொண்டு சில எச்சரிக்கைகளை வழங்குறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கனவுகளுக்கு நம்மளுடைய நிகழ்காலம் மற்றும் எதிர்காலங்கள் நிறைய தொடர்பு இருப்பதாக சொப்பன சாஸ்திரமே சொல்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் முன்கூட்டியே உணர்த்தி நம்ம எச்சரிக்கை அறிகுறிகளாக கருதப்படுது. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ் மனதில் நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்ம தயார்படுத்தி கொள்வதோடு நம்மை நமக்கு வேண்டியவர்களையும் ஆபத்துக்களையும் இருந்து காப்பாற்றி கொள்ளலாங்க. இதுவே கெட்டது நடக்க போவதை உணர்த்தக்கூடிய கனவுகள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல் விழுவது போல கனவு காண்பது ரொம்ப கெட்ட சகுனங்க. இது போல கனவு வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லைன்னா நமக்கு நெருக்கமானவங்க யாரோ ஒருவரோட மரணத்தை குறிக்கும் அல்லது நோய்வாய்ப்பட ஏற்படும் அப்படிங்கிறது அர்த்தம். அதோட இது போன்ற கனவுகள் ஆரோக்கியம் இல்லைன்னா பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் பின்னடைவை உணர்த்துவதுங்க. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் மிகவும் கவனமோட இருக்க வேணுங்க. வழிபாடுகள், பரிகாரங்கள் மூலம் இதனால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காத்து கொள்ள முடியுங்க. அதுக்கான முயற்சியும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி உயரமான இடத்துல இருந்து விழு விழுவதாக கனவு கண்டா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா, உயரமான இடத்துல இருந்து கீழே விழுவதாக கனவு காண்பது மிக மோசமான கனவாக சொல்லப்படுதுங்க. திடீர் நஷ்டம், வீழ்ச்சி இல்லைன்னா துரதிர்ஷ்டம், பொருள் இழப்பு இதெல்லாம் ஏற்பட போவதை குறிக்கும். இது போன்ற கனவுகள் வந்தால் செய்யும் செயல்கள், செலவுகள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் வீழ்ச்சிகள் ஏற்படாமல் நிலையான தன்மை இருப்பதாக உரிய பரிகாரம் வழிபாடுகளை செய்யணுங்க. அதே மாதிரி பாம்புகளை கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள்னு தெரிஞ்சுக்கலாம். பாம்புகள் இல்லைன்னா வேறு ஏதாவது விஷ ஜந்துக்களை கனவுல கண்டா அது கெட்ட சகுனமாக கருதப்படுது. தீய சக்திகள் அல்லது எதிரிகள் வாழ்க்கையில் அதிகரிக்க போவதை உணர்த்தும் அறிகுறிகள் ஆன்னு சொல்லலாங்க. உடல் நலக்குறைவு இல்லைன்னா பொருளாதார நெருக்கடிகள் சிக்கிக்கொள்ள வே போவதை குறிக்கும்.
எச்சரிக்கையாக அதனால் கெட்ட விஷயங்கள் ஏற்படாமல் நம்மை காத்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான ச சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது சிறப்புங்க. இதுவே வீடு தீப்பற்றி எரிவதாக கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீடு தீப்பிடித்து எரிவது போல கனவு காண்பதுங்கிறது மிக மிக மோசமான கனவுங்க. இது வாழ்க்கையில் மிகவும் பெரிய சிக்கலில் சிக்கிக்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிங்க. இது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட போகிறது, பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்குது. இது போன்ற எச்சரிக்கும் கனவுகள் வந்தால் உடனடியாக அவற்றை தடுப்பதற்காக நடவடிக்கைகளில் இறங்குவது சிறப்புங்க. இவற்றில் இருந்து தப்பிக்க இறை அருளை பெறுவது ரொம்ப அவசியம். இதுவே மரணம் ஏற்படுவதாக கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மரணம் ஏற்படுவதாகவோ அல்லது இறுதிச் சடங்கு நடப்பதாகவோ கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நபர் ஒருவர் உயிரிழக்கப் போவதாக அர்த்தங்க. அல்லது உறவுகள், வேலை, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். வாழ்க்கையை புரட்டி போட கூடிய ஏதோ ஒரு சம்பவம் நிகழப்போகிறது இந்த கனவுகள் உணர்த்துதுங்க. மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் அல்லது கடந்த கால பிரச்சனைகளை எதிர் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் அப்படிங்கிறத இந்த கனவு உணர்த்துறதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.